பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனைக் கூட்டத்தில் 8ஆம் தேதிக்குள் சிலைகள் கரைக்க வேண்டும் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணா திருமண மண்டபத்தில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமை வகித்து ஆலோசனைகள் வழங்கினார். ஆலோசனைக் கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி வருடாந்தோறும் சிலை வைக்கும் முக்கிய நபர்கள் மற்றும் இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நபர்கள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாகவும் அமைதியாகவும் பாதுகாப்புடனும் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு விநாயகர் சிலையை வைத்து வழிபட வேண்டும் எனவும், மேலும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் சிலை வைக்கும் அனைவரும் 8ஆம் தேதிக்குள் சிலையை கரைக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் கேட்டுக்கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள், அமைப்பினர் தற்பொழுது வழக்கத்திற்கு மாறாக காவல்துறையினர் சிலையை கரைக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறீர்கள். இதே நிலை அடுத்த வருடம் நீடித்தால் விநாயகர் சதுர்த்தி விழா குந்தகம் ஏற்படும். காவல்துறை கேட்டுக்கொண்டதை எங்கள் கிராம பொதுமக்கள் மற்றும் அமைப்பின் உயர்மட்ட தலைவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று காவல்துறை கேட்டுக்கொண்டது போல் நல்ல முடிவு தெரிவிப்போம் என கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் அமைப்பினர் தெரிவித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காவல் ஆய்வாளர்கள் குளித்தலை உதயகுமார், தோகைமலை ஜெயராமன், மாயனூர் முருகேசன், உதவி ஆய்வாளர்கள் ரெத்தினகிரி, பாலசுப்ரமணி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார்கள். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கடந்த ஆண்டு குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் சரகத்திற்கு உட்பட்ட 6 காவல் நிலையங்களில் 184 சிலைகள் வைக்கப்பட்டது. நடப்பாண்டு புதியதாக சிலை வைப்பதற்கு மனுக்கள் கொடுத்துள்ளனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீரத்தியாகு.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.